ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்குமே செய்யாத ஒரு விஷயத்தை இப்போ வந்து பிசிசிஐ கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்திய அணிக்கு மூணு விதமான கேப்டன்களை நியமிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் பிசிசிஐ வந்திருக்காங்க. இந்த மாதிரி செய்கிறது இந்திய அணிக்கு வந்து நல்லது கிடையாது. அதை பற்றியும் அதே மாதிரி இந்த சீசன் ஐபிஎல் தொடரோட ஒரு ஏழு வீரர்கள் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அவங்கள பற்றியும் இந்த ஒரு சின்ன பையன் வேணாம், அவன் ஆல்ரெடியே ஓவராக வந்து பண்ணியிருக்கான், அவங்ககிட்டலாம் கேப்டன் பொறுப்பை கொடுக்க முடியாது அப்படின்னு நல்ல ஆடியுமே நல்ல ரெக்கார்டு வச்சுருந்துமே கூட இளம் வீரர் ஒருத்தர் வந்து நீக்கப்பட்டிருக்காரு. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்திய அணியினுடைய கேப்டனான rohit sharma டெஸ்ட் cricket போட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து rohit sharma வந்து செஞ்சுருக்காரு. rohit sharma வந்து ரீசெண்ட் டைமாகவே டெஸ்ட் கிரிக்கெட்டில் கொஞ்சம் சுமாராக தான் ஆடிட்டு வந்தார். பங்களாதேஷ், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் கொஞ்சம் சொதப்பலாக வந்து ஆடிருந்தார். அதுலேயும் ஆஸ்திரேலிய மண்ணில் ரோஹித் சர்மாவுடைய செயல்பாடு வந்து இந்திய அணிக்கு தோல்விக்கு காரணமாக அமைஞ்சுது. இதனால் சிட்னி டெஸ்ட்டில் rohit sharma அவராகவே பார்த்தீங்கன்னா நான் ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சில் வந்து உட்காந்துட்டார். அந்த சமயம் rohit sharma கூட பயிற்சியாளர் பும்ரா, தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆலோசனை நடத்தினாங்க. அந்த சமயத்தில் கூட rohit sharma என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நான் வந்து ஓய்வெல்லாம் அறிவிக்க முடியாது, தொடர்ந்து வந்து ஆடுவேன், இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் இந்திய அணியை லீட் பண்ண நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் rohit sharma வந்து சொன்னார். அப்படிப்பட்ட சூழலில் ஏன் திடீர்னு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னா, இந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் சம்மந்தமாக திரும்ப வந்து ஆலோசனை கூட்டம் இப்போ வந்து நடத்தியிருக்காங்க. அதில் வந்து rohit sharma கிட்டேருந்து கேப்டன் பதவியை வந்து நாங்கள் வந்து எடுத்துக்க போகிறோம், வேற ஒரு பிளேயரை வந்து கேப்டனாக போட போகிறோம், நீங்கள் வேணால் ஒரு பிளேயரை ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த விஷயம் வந்து ரோஹித் சர்மாவுக்கு வந்து பிடிக்கலை. இதனால் வந்து கடுப்பான rohit sharma ஒரு ப்ரெஸ் மீட் கூட வந்து வைக்காமல் இன்ஸ்டாகிராமில் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து நான் வந்து ரிட்டையர்மெண்ட்டு ரிட்டையர் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு வந்து போயிட்டார். ஆனால் தொடர்ந்து ஒரு நாள் cricket போட்டியில் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஹிட்மேன் வந்து சொல்லியிருக்காரு. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை மனசில் வச்சுக்கிட்டு அதை நோக்கி தான் rohit sharma ட்ராவல் பண்ண போகிறாரு அப்படின்னு தெரிய வருது. ஆல்ரெடியே நமக்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வாங்கி கொடுத்துட்டாரு, அடுத்து வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்பையும் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா கிட்டத்தட்ட dhoniயோட சாதனையை rohit sharma வந்து ஈக்குவல் பண்ணிடுவார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் இப்போ பிரச்சனை என்ன வந்திருக்கு அப்படின்னா, டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார், ஓகே. இப்போ ஓடிஐக்கு டீமை rohit sharma லீட் பண்ண போகிறாரு. டி டுவெண்ட்டியில் ஆல்ரெடியே சூரியகுமார் யாதவ் வந்து டீமை லீட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அடுத்த டெஸ்ட்டுக்கு கேப்டனாக யாரை போடுவாங்க அப்படின்னா சுப்மன் கில் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வந்து மூணு ஃபார்மெட்டுக்கும் மூணு கேப்டன்கள் வந்து நியமனம் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நடைமுறை இதற்கு முன்னாடி இந்தியாவில் இருந்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கங்குலி வந்து ட்ரை பண்ணார். அந்த சமயத்தில் தான் virat kohliக்கும் கங்குலிக்கும் இடையே வந்து மனக்கசப்பு வந்து ஏற்பட்டு கோலி வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து வெளில வந்தார். அதேமாதிரி dhoni, கும்ளே இவங்க காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு ஒரே நடைமுறை தான், ரெண்டு கேப்டன்கள் இருப்பாங்க. டெஸ்ட்டுக்கு ஒரு கேப்டன் இருப்பார், ஓடிஐ டி டுவெண்ட்டிக்கு ஒரு கேப்டன் இருப்பார். இந்த மாதிரி தான் வந்து இருந்து வந்துட்டுருக்கு. மூணு ஃபார்மெட்டுக்கு மூணு கேப்டனை போடும்போது பிரச்சனை எங்கே வரும் அப்படின்னா, வீரர்கள் சேர்ந்து ஆடும் பொழுது, உதாரணத்துக்கு இப்போ வந்து டி டுவெண்ட்டியில் சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருக்கார். அப்போ கில்லும் ஆடுறாரு அப்படின்னா கையோட தலைமைக்கு கீழே கில் ஆடுற மாதிரி வந்து இருக்கும். டெஸ்ட்டில் நம்ம கில்லு வந்து டீமை வந்து லீட் பண்ணுவார். ஓடிஐயில் கில் ஆடுறாரு அப்படின்னா ரோஹித்தோட தலைமை கீழே ஆடுற மாதிரி வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு தலைமைக்கு கீழே இன்னொரு பிளேயர் வந்து தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கும்போது பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்திய கைவசம் பார்த்தீங்கன்னா வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடரோட ஒரு ஏழு முக்கியமான சீனியர் வீரர்கள் வந்து ஓய்வு அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதில் முதலாவது ஆளாக பார்த்தீங்கன்னா நம்ம தலை dhoni வந்து இருக்கார். dhoni யை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் அவருக்கு வந்து பெட்டராக போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடைசியில் வந்து dhoni ஒரு சிக்ஸ் அடித்தா போதும், ரெண்டு சிக்ஸ் அடித்தா போதும் தான் ஃபேன்ஸ் இருப்பாங்க. பட் இருந்தாலும் ஓவராலாக dhoni யோடைய அந்த ஒரு பேட்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த இயரில் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா இந்த நடப்பு தொடரில் எழுபத்தி ஆறு ரன்கள் மட்டும்தான் தலை dhoni வந்து அடிச்சிருக்காரு. ஒரு போட்டியில் அவருடைய அதிகபட்ச ஸ்கோர் அப்படின்னு பார்க்குறப்ப முப்பது ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து நூற்றி முப்பத்தெட்டு புள்ளி பதினெட்டு தான் வந்துருக்கு. பேட்டிங்கும் சரியாக போகலை, கேப்டன்சியும் வந்து சுமாராக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இதனால் dhoni வந்து வெளில போயிட்டு இன்னொரு புது பிளேயரை வந்து உள்ள கேப்டனாக கொண்டு வருவதற்கான வாய்ப்பு, ருதுராஜ் கெய்க்வாட் வந்து திரும்ப வந்துடுவார். dhoni இடத்துல இன்னொரு விக்கெட் கீப்பர் பேட்டரை உள்ளே கொண்டு வருவதற்கு தான் வந்து சிஎஸ்கே வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒரு யங்ஸ்டர்ஸை கொண்ட புது டீமை தான் வந்து கட்டமைக்க போகிறாங்க. அதனால் வந்து இந்த தொடரில் கடைசி சிஎஸ்கே லீக் போட்டியில் dhoni வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோன்னா ரஹானே. ரஹானே இப்போதைக்கு வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினுடைய கேப்டனாக இருக்கார். தனிப்பட்ட முறையில் ஓரளவுக்கு அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓகே தான். ஒன்பது போட்டியில் இரநூத்தி எழுபத்தி ஓரு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு, மூணு அரை சதம் வந்து அடிச்சிருக்காரு. அவருடைய பேட்டிங் நல்லா இருந்தாலுமே கூட ஸ்ட்ரைக் ரேட் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதேமாதிரி கேப்டன்சியும் வந்து ரஹானே வந்து சரியில்லை. இந்த சீசனில் கேகேஆர் அணியால் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது. அதனால் ரஹானே வந்து ஓய்வு அறிவிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து அதே கொல்கத்தா அணியில் இருக்கக்கூடிய நம்ம மொயின் அலி. மொயின் அலிக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. இந்த சீசன் வந்து அவருக்கு மோசமாக தான் இருக்குது. அவருக்கு வந்து பேட்டிங் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க ரெண்டு முறை. அதில் ஒரு முறை அஞ்சு ரன், ஒரு முறை டக் அவுட்டு. பவுலிங்கில் அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுக்குறாரு. அதனால் மொயின் அலியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனோட வந்து ரிட்டையர் ஆயிடுவார். அதேமாதிரி நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் வந்து இனிமேல் வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. அவரும் ரிட்டையர்மெண்ட்டை தான் அனௌன்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா எக்கானமி வந்து எட்டுக்கு மேலே வச்சிருக்காரு. ஏழு போட்டியில் ஆடி அஞ்சு விக்கெட் மட்டும் தான் எடுத்திருக்காரு. எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸை அஸ்வின் வந்து கொடுக்கல. யங்ஸ்டர்ஸ் தான் வந்து இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அஸ்வின் வந்து வெளில போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு. அடுத்து பார்த்தோன்னா நமக்கு வந்து ஃபேப் டூப்ளசிஸ் நாற்பது வயசு ஆகுது இவருக்கு. இந்த சீசனில் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இவர் வந்து ஆடலை. ஏழு போட்டியில் நூற்றி எண்பத்தஞ்சு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. அதனால் டெல்லியும் வந்து இவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இவர் வந்து ரிட்டையர் ஆயிடுவார். அடுத்து வந்து குஜராத் டைட்டன் அணியில் பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா. இஷாந்த் சர்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் அவருக்கு வந்து ஏமாற்றமாக தான் போயிருக்கு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக நாலு ஓவரில் ஐம்பத்தி மூணு ரன் விட்டு கொடுத்தாரு. ஆர்ஆருக்கு எதிராக ரெண்டு ஓவரில் முப்பத்தாறு ரன் விட்டு கொடுத்தாரு. முப்பத்தாறு வயசாயிருச்சு, ஃபீல்டிங்கும் பண்ண முடியல. ஸோ இவரும் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கரண் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து ஆடிட்டு இருக்காரு. முப்பத்தி ஏழு வயசு ஆயிருச்சு. இவராலையும் வந்து பழைய மாதிரி பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்த முடியலை. மும்பை வந்து இளம் ஸ்பின்னர்ஸை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்காங்க. அதனால் இவரும் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவார். ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா இப்போ இந்திய அணிக்கு அடுத்த டெஸ்ட் கேப்டனாக யாரை போடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அதில் சில பேருடைய பேர்கள்லாம் வந்து அடிபட்டிருக்கு. சுப்மன் கில், ரிஷப் பண்ட், கே எல் ராகுல் இவங்களோட சேர்த்து ஜெய்ஸ்வாலுடைய பேரும் வந்திருக்கு. ஆனால் ஜெய்ஸ்வால் செஞ்ச ஒரு விஷயத்தினால அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு கம்பீர் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஜெய்ஸ்வால் வந்து மும்பை அணிக்காக ஆடின சமயத்தில் மும்பை அணியினுடைய கேப்டனாக இருந்த ரஹானேக்கும் ஜெய்ஸ்வாலுக்கும் இடையே வந்து மோதல் வந்து ஏற்பட்டுச்சு. இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் வந்து இடம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜெய்ஸ்வாலை வந்து ரஹானே வந்து திட்டிருக்காரு. ஏன்னா வந்து எதிரணி வீரர்கிட்ட வந்து சண்டைக்கு போயிட்டார் ஜெய்ஸ்வால். அதனால் பார்த்தீங்கன்னா ரஹானே வந்து கண்டிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் வந்து இடம் பிடிச்சிட்டாரு. ரஹானே அந்த சமயத்தில் இந்திய அணியில் வந்து அவருடைய இடத்த வந்து இழந்துட்டார். அதுக்கப்புறம் திரும்ப வந்து ரஞ்சி டிராஃபியில் மும்பை அணியில் ரெண்டு பேரும் ஆடினாங்க. அப்போ மும்பை அணி அணிக்கு கேப்டனாக ரஞ்சியில் வந்து ரஹானே தான் வந்திருக்காரு. அப்போ வந்து ஜெய்ஸ்வால் வந்து ரஹானே கூட சேர்ந்து ஆடும்போது திரும்ப வந்து எதிரணி வீரரோட மோதலில் வந்து ஈடுபட்டார். அந்த சமயத்தில் ரஹானே வந்து ஜெய்ஸ்வால் வந்து தடுத்து நிறுத்தினார். அதே மாதிரி ஜெய்ஸ்வாலுடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து புவராக இருந்துச்சு. அப்போ இது சம்மந்தமாக வந்து ரஹானே மும்பையினுடைய பயிற்சியாளர்லாம் வந்து கேள்வி எழுப்புனாங்க. அந்த சமயம் வந்து ரஹானே இங்கே ஆடுற பிளேயரை விட நான் வந்து சிறந்தவன் தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அடமெண்ட்டாக ரொம்ப திமிராக ஈகோவோட ஜெய்ஸ்வால் வந்து இருந்திருப்பார். ஒரு கேப்டன் வந்து கேட்குறாரு, கோச் கேட்குறாரு அப்படின்னா ப்ராப்பராக அவங்களுக்கு வந்து பதில் சொல்லாமல் ஓய்வறையை விட்டு வெளில போனார். எப்படி போனார்னா ரஹானேவுடைய பேக்கை காலால் எட்டி உதச்சிட்டு வந்து போனார். அப்போ வந்து அவருடைய நடத்தை சரியில்லை. இந்த மாதிரி டென்ஷன் ஆகி எதிரணி பிளேயர்கிட்ட நடந்துக்கிட்டாருன்னா இந்திய அணிக்கே அது அவமானத்தை வா வாங்கி தரும். அதனால் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு இன்னும் பக்குவம் இல்லை, அந்த பையனெல்லாம் நான் கேப்டனாக போட ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.